Hello viewers, போன வீடியோவில் நம்மளோட ஸ்டே கூர்கில் நம்ம எங்கே தங்கியிருந்தோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக காட்டியிருந்தேன். பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் திருப்பி லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். மஸ்ட் வாட்ச் வீடியோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம டே டூ கூர்கில் இருந்து நம்ம வந்து பெங்களூருக்கு போகிறோம். ஸோ போகிற வழியில் நம்ம எந்த மாதிரி ரூட்டில் போகிறோம், என்னென்ன ஸ்பாட்லாம் பார்க்குறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோவை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம வந்து இப்போ இந்த ட்ரிப்போட டே டூவில் இருக்கிறோம். ஸோ டே டூ வந்து இந்த ஹோம் ஸ்டேலேருந்து நம்ம வந்து வெளியில் கிளம்பியாச்சு. ஸோ வெளியில் வர ரூட் பாருங்களேன், அதாவது இந்த எஸ்டேட்டுக்கு உள்ள ரூட்டு நல்ல சின்ன ரோடு தான், ஆனால் ரோடு சூப்பராக இருக்குது. ட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே மஜாவாக இருந்துச்சுங்க. நல்ல வளைவு, நல்ல கிளைமேட், ரெண்டு பக்கமும் செடி, ஒரு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அல்ட்டியான பிளேஸுங்க இது. இப்போ நம்ம வந்து மடிக்கேரி டவுனுக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ மடிக்கேரி டவுனுக்கு வந்தோடனே நீங்களே பார்த்தாலே தெரியுது, கொஞ்சம் வந்து டிராஃபிக்காக தான் இருக்குது. ஸோ இந்த டிராஃபிக்கு உள்ள அந்த மடிக்கேரி டவுனை தாண்டி தான் நம்ம வெளியில் போகணும். டவுன் பாருங்களேன், பார்க்குறதுக்கு ரொம்ப க்ளீனாகவும் நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த கூர்கில் வந்து இவ்வளோ டூரிஸ்ட் வந்தால் கூட சிட்டியோட மெயின்டெனன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ரோட்ஸு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. டிரைவிங்க்கு சான்ஸ்லெஸ்ங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி ஏரியாவில், இந்த மாதிரி இடங்கள்ல, அதாவது இந்த கிளைமேட்டோடு நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணும்போது உண்மையிலே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த ஸ்ட்ரீட் பாருங்களேன், இது வந்து அந்த மடிக்கேரியில் பர்டிகுலராக ஒரு ஏரியாங்க, ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த ஸ்ட்ரீட் பாருங்கள், கொஞ்சம் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து சின்ன ஸ்பேஸ் தான் ட்ரைவ் பண்ணுறதுக்கு, ஆனாலுமே நான் என்ஜாய் பண்ணி ட்ரைவ் பண்ணேன். நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வந்து அவுட்ரு வந்துட்டோம். அவுட்டரில் வந்ததுக்கப்புறமே வந்து கிளைமேட் பாருங்களேன், முன்னாடி அப்படியே ஒரு சில்லான ஃபீலோடயே நம்ம ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நல்ல ஒரு கிளைமேட்டுங்க. இந்த கிளைமேட்டில் வந்து ரசித்து கார் ஓட்டணுங்க. நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து எங்கே ட்ராவல் பண்ணாலும் நீங்களே செல்ஃப் ட்ரைவ் பண்ணி உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஃபைனலாக நம்ம ரீச் ஆக வேண்டிய ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ காரை வந்து பார்க்கிங்கில் விட்டுட்டு நம்ம வந்து அடுத்த ஸ்பாட்டை நம்ம பார்க்குறதுக்கு ரெடி ஆகலாம்.
ஸோ இப்போ வந்து இன்றைக்கி டே டூ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம காரை பார்க் பண்ணிட்டு இன்றைக்கி வந்த ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து அபி வாட்டர் ஃபால்ஸ் தான். ஸோ அபி வாட்டர் ஃபால்ஸ்குள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ ஆல்ரெடி டிக்கெட் வந்து இங்கே வந்து ten rupees ten rupees ticket வாங்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து நடக்கணும். த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான். ஆனால் வந்து கொஞ்சம் வந்து ஸ்டெப்ஸு இறங்கி ஏறி போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு கூட்டம் போகுது.
இதுதாங்க ஸ்டெப்ஸு. ஸோ இதில் இந்த மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து ஒரு பயங்கரமான அடர்ந்த காடுங்க. சுற்றி காட்டுறேன். இந்த அடர்ந்த காடுக்குள்ளே தான் அந்த அபே ஃபால்ஸ் இருக்குது. இதுலேயுமே நான் கொஞ்சம் காஃபி பிளான்டேஷன்ஸ்லாம் பார்க்க முடியுது. இதில் தான் எல்லாருமே நடந்து போயிட்டுருக்குறாங்க. ஸோ வாங்க நம்மளும் நடக்க ஆரம்பிப்போம். நடந்துக்கிட்டே போனால் தான் சீக்கிரமாக ஃபால்ஸை காட்டணும். ஃபால்ஸை வந்து நல்லா சூப்பராக காட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரில, வாங்க போகலாம். ஏகப்பட்ட படிங்க. ஆனால் வந்து இப்போ வந்து நம்ம இறங்கி தான் போயிட்டுருக்கோம். அதனால வந்து பிரச்சனை இல்லை. ஸோ வந்து படியுமே வந்து கொஞ்சம் நல்லா சேஃபாக தான் கொடுத்துருக்காங்க. பட் வந்து இங்கே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால கொஞ்சம் ஈரங்கள் ஜாஸ்தி இருக்குது. ஸோ நடந்து போகும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக நடந்து போகணும். வழி பாருங்கள், வழி கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது. ஆனால் வந்து நான் முன்னாடி வந்து ஒரு six five year five six இயர்ஸ்க்கு முன்னாடி வந்திருக்கேன். அப்போ இப்படி கிடையாதுங்க. ஃபால்ஸை நம்ம நெருங்கிட்டோம்னு நினைக்கிறோம். நெருங்க நெருங்க வந்து சத்தம் பயங்கரமாக கேட்குது. அங்கே பாருங்கள், தூரமாக கொஞ்சம் வெள்ளையாக தெரியுதுல, அதுதாங்க ஃபால்ஸு. அது கிட்ட போயிட்டு நான் திருப்பி காட்டுறேன். ஸோ நம்ம வந்து இப்போ அபே ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். பார்க்குறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் ஃபால்ஸ் கிட்ட போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நான் இங்கே நிற்கிற இடத்துல இருந்து எப்படி இருக்குங்கிறதையும் பாருங்கள். அந்த பாருங்கள், தண்ணி வந்து செமையாக விழுந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அபே ஃபால்ஸ் கிட்ட போய் பார்ப்போம், இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். இதுதாங்க அபி ஃபால்ஸோட வியூ பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் கூர்கு சைடுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த அபே ஃபால்ஸ் விசிட் பண்ணலாம். எப்போவுமே உங்களுக்கு தண்ணி விழும். ஆனால் மழை சீசன்லாம் இன்னுமே ஜாஸ்தி விழும். ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து இதில் வந்து இன்னும் நிறைய தண்ணி விழுறதும் பார்த்துருக்குறேன். ஸோ கிட்ட போய் உங்களுக்கு இன்னும் ஒரு சூப்பரான ஒரு வியூ காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணி அந்த ஃபால்ஸை ரசித்து பார்த்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு வியூ பாயிண்ட்டும் இருக்குது. இப்போ வந்து நம்ம அபி ஃபால்ஸ் பக்கத்தில் தானங்க இருக்கிறோம். கீழே வந்து தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்கள். அப்படியே கீழே இருந்து உங்களுக்கு மேலே காட்டுறேன். மேலே போக போக பாருங்கள், அந்த ஃபால்ஸ் வந்து உழுற அழகே வந்து செமையாக இருக்குங்க. அப்படியே தட்டி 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 செதறி உழுது. ஆனால் செம ஃபோர்ஸு. கண்டிப்பாக அந்த உழுற இடத்துல பாருங்கள், அந்த இடத்துல தண்ணி உளுந்து உளுந்து செம குழி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த தண்ணி உளுந்து உளுந்து இங்கே வந்து செம டெப்த் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்திருக்கும் இந்த ஹேங்கிங் பிரிட்ஜு நல்லா ஒர்க் ஆகிட்டு தான் இருந்துச்சு. அதாவது இந்த மாதிரி ரிப்பேர் ஆகலை. இப்போ வந்து ரிப்பேர் ஆகிருக்கு. அதை வந்து திருப்பி சரி பண்ணவும் இல்லை. ஸோ இதை வந்து டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா இன்னுமே பார்க்குறதுக்கு சென்டர் வியூவில் எல்லாருமே இதை இன்னும் ரசிப்பாங்க. முன்னாடிலாம் தண்ணி இதை விட ஜாஸ்தியாக விழும்போது இந்த ஹேங்கிங் பிரிட்ஜுக்கு நம்ம நடுவில் இருந்தோன்னா அப்படியே அந்த சாரல் தெரிக்குங்க. இப்போ வந்து பக்கத்தில் போனால் கூட சாரல் கம்மியாக தான் இருக்குது. ஆனாலுமே வந்து இந்த தண்ணி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக தான் இருக்குது.
ஸோ அபே ஃபால்ஸை வந்து நல்லாவே பார்த்தாச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். அடுத்து வந்து நம்ம ஜேர்னி அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். ஸோ டுவர்ட்ஸ் பெங்களூர் தான் போகிறோம். ஸோ போகிற வழியில் நெக்ஸ்ட் எந்த ஸ்பாட் வருதுங்கிறதுக்கு வெயிட் பண்ணுங்கள்.
நம்ம வந்து ஃபால்ஸ்லேருந்து கிளம்பணும். கிளம்புனப்போ பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லலாம் நிறையா டூரிஸ்ட் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருந்தாங்க. செம ரஷ்ஷுங்க. இந்த ரோடு பாருங்களேன். ஆனால் கிளைமேட் மட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்மளும் அந்த கிளைமேட்டை ரசிச்சுக்கிட்டே அப்படியே டிரைவிங்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வர வழி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காஃபி பிளான்டேஷன்ஸ், நடுவில் ரப்பர் ட்ரீ செமையாக இருந்துச்சு. அதை சுற்றி வந்து அந்த ரப்பர் ட்ரீயை சுற்றி வந்து பெப்பர் க்ரீப்பர் பாருங்களேன், பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்ட்டு. ஆனால் ரோடு மட்டும் பாருங்கள், நான் ஃபஸ்ட்டுலேருந்து சொன்ன மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சின்ன ரோடாக இருந்தாலுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம டிரைவிங்கை வந்து ஹாப்பியாக கண்டினியூ பண்ண முடியுது. நம்ம வந்து இப்போ வந்து மைசூரை நோக்கி போகிறதுக்கு நம்ம வந்து நாகர்கோவில் ஃபாரஸ்ட் ரூட்டை தான் எடுக்கிறோம். ஸோ அப்படி எடுக்கிறதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம ஃபாரஸ்ட்குள்ளே, அதாவது நாகர்கோவில் டைகர் ரிசர்வ் கேம்ப்புக்குள்ளே கூடிய நம்ம போகிற மாதிரி இருக்கும். அந்த டிரைவில் நமக்கு ஏதாவது லக் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஏதாவது வைல்டு அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து check post to check post, அதாவது இந்த ஃபாரஸ்ட் ரூட் பார்த்திங்கன்னா எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ். இந்த எயிட்டீன் கிலோமீட்டர்ஸை வந்து நம்ம ஒன் ஹவரில் கிராஸ் பண்ணணும். இங்கே வந்து நமக்கு ஒரு பாஸ் கொடுப்பாங்க. அதை வந்து அந்த கேட் எண்டில் கொண்டு போய் கொடுத்துடணும். எதுக்கு அந்த டைம் லிமிட் வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஆன் the வேல, அதாவது மிடில் ஆஃப் the ஃபாரஸ்ட்டில் எங்கேயுமே வந்து நம்மளோட வெஹிக்கிளை நிப்பாட்டிடக்கூடாது அப்படிங்கிற பர்பஸ்க்கு தான் இந்த ஒன் ஹவர் கொடுக்குறாங்க.
So good evening good evening எதுக்கு அப்படின்னா நம்ம நார்வல் ஃபாரஸ்ட் ரூட் வழியாக வந்தோம். அந்த ஃபாரஸ்ட் ரூட்டை பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தாண்டி வந்து இப்போ ஹுன்சூர், அப்புறம் மைசூர், அப்புறம் பெங்களூர் இப்படி தான் போக போகிறோம். ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்னும் லஞ்சே சாப்பிடலாம். ஸோ லஞ்சுக்கு போகணும். ஸோ லஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து இன்றைக்கி கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து பிருந்தாவன் கார்டன் காட்டலான்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து பிருந்தாவன் கார்டன் தான் போவோம். ஸோ வாங்க இப்போ நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். ஸோ இப்போ நான் காரை நிப்பாட்டி இருக்கிற இடத்த ஒரு ரவுண்டு காட்டுறேன். சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா நல்லா ஒரு சிலு சிலு காற்று, சன்னு வந்து அப்படியே வெயில் குறையிற டைமு, அதாவது ஃபைவ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ காட்டுறேன் அப்படியே. இந்த ரோடுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ காரை வந்து நல்லா லெஃப்ட் ஓரமாக நிப்பாட்டியிருக்கிறோம் பாருங்கள். அப்படியே ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள். எல்லாருமே வந்து பிஸியாக வந்து போயிட்டு இந்த ரோடு வந்து பிஸியாக தான் இருக்குது. இந்த ரோடு வந்து மைசூர் டுவர்ட்ஸ் போகிறதுக்கு, அதாவது ஆஃப்டர் நார்கோலே ஃபாரஸ்ட்டுக்கு அப்புறம் இந்த ரோடு வந்து நமக்கு கனெக்ட் ஆகுது.
மைசூரை நோக்கி போகும்போது ஹுன்சூருங்கிற இடத்துல வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கஃபேன்னு ஒரு சூப்பரான வெஜ் ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. ஸோ இங்கே தான் எங்களோட ரெஃப்ரெஷ்மெண்ட்டை பண்ணிவிட்டு திருப்பி எங்கள் ஜேர்னியை கண்டினியூ பண்ணோம். இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஒரு வியூவை காட்டுறேன், அப்படியே பாருங்கள். நல்லா மழை ஆரம்பிச்சிருச்சுங்க. செம கிளைமேட்டு மழைக்குள்ளே. ஆனால் வந்து ரெஸ்டாரண்ட்டை சுற்றி நல்ல கிளாஸ் அட்மாஸ்பியர்.
நம்மளோட டீ பிரேக் அப்புறம் ஒரு சின்ன ரெஃப்ரெஷ்மெண்ட் இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஜேர்னியை தொடங்கிட்டோம். நம்ம வந்து இப்போ லாஸ்ட் டெஸ்டினேஷனுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி இருட்டிருச்சுங்க, சன்லைட்லாம் சுத்தமாக போயிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கேஆர்எஸ் டேம், அதாவது இங்கே வந்து பிருந்தாவன் கார்டன் இருக்குது. இந்த பார்க்கிங் பாருங்களேன், ஏகப்பட்ட கார் நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ கார் பார்க் பண்ணியிருக்காங்க. அது அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள் உள்ளே எவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. இந்த இடத்துல நம்ம காரை பார்க் பண்ணிட்டு நம்மளும் உள்ளே போக வேண்டியதான். நம்மளோட ஃபைனல் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. அதே நேரத்தில் கூட்டமும் அலற விடுதுங்க.
ஃபைனல் நம்ம பிருந்தாவன் கார்டனுக்கு ரீச் ஆகிட்டோம். செம கூட்டங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக செவன் ஓ கிளாக் அங்கே வந்து ஃபவுண்டைன் பக்கத்தில் உள்ள லைட்ஸ்லாம் போட்டாங்க. ஸோ நான் முடிஞ்சால் பக்கத்தில் போய் காட்டுறேன். என்ன அப்படின்னா நம்ம உள்ள என்ட்ரான நேரத்துலேருந்து மழை ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ பார்ப்போம் எவ்வளோத்துக்கு எவ்வளோ கவர் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி வந்து சூப்பராக, அதாவது கூர்க் டு பெங்களூர் போகும்போது எண்டில், அதாவது பெங்களூர் ரோட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி பிருந்தாவன் விசிட் பண்ணுறது ஒரு சூப்பரான பிளானு. ஸோ இன்றைக்கி மழை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது, இருந்தாலும் நம்ம எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் நான் வந்து உங்களுக்கு இந்த விளாகை காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொடையை பிடிச்சிக்கிட்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு பார்க்குறதுக்கு சின்ன சின்ன லைட்ஸாக உங்களுக்கு தெரியுது. ஏதாவது ஒரு ஃபவுண்டெயினை நம்ம வந்து பக்கத்தில் போய் காட்டுறேன். இந்த பிருந்தாவன் கார்டனில் கார்டன் அழகோ இல்லையோ, இந்த ஃபவுண்டைன்ஸு, அதுக்கப்புறம் அதில் போடுற லைட்ஸு, இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் பர்டிகுலராக நைட் டைமில் பார்க்குறதுக்கு பாருங்களேன் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ அந்த கலர் ஃபவுண்டைன் ஒன்று சென்டரில் தெரியுதுல, அதுக்கிட்ட நம்ம நெக்ஸ்ட் போகலாம். இப்போ நம்ம வந்து அந்த இப்போ அந்த பெரிய ஃபவுண்டைன் கிட்ட வந்துட்டோம். இதுதான் வந்து பிருந்தாவன் கார்டனோட சென்டர். இதோட லைட்டு, இதோட வாட்டர்லாம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தால் ஃபவுண்டைன் நல்லா பார்த்துருக்கலாம். ஆனால் வந்து நம்ம வந்து இந்த லைட்ஸ்லாம் பார்த்துருக்க முடியாது. எல்லா ஃபவுண்டைனுமே லைட்ஸ் இருக்குது. பின்னாடி பார்க்குறீங்களா ஒரு சவர் மாதிரி, அதான் வந்து கேஆர்எஸ் டேம், கிருஷ்ணராஜசாகர் டேம். ஸோ இதுதான் வந்து அதுக்கு கீழே உள்ள ஸ்பேஸில் தான் இந்த ஃபேமஸான பிருந்தாவன் கார்டன் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுதாங்க பிருந்தாவன் கார்டனோட சென்டர் பகுதி. இதோட மேல் பகுதியில் கொஞ்சம் இது இருக்கும். ஸோ இதிலலாம் முன்ன தண்ணிகள்லாம் ஓடும். இப்போ தண்ணியெலாம் நிப்பாட்டிட்டாங்களான்னு தெரியல, சும்மா லைட்டு மட்டும் தான் இருக்குது. லைட்டிங்குமே வந்து ரொம்ப ஒரு எஃபெக்டிவாக இருக்குதுன்னு சொல்ல முடியல, ஆனால் கொஞ்சம் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து மலையும் தாண்டி கேஆர்எஸ் டேமோட இந்த பிருந்தாவன் கார்டனோட டெட் எண்டுக்கிட்டே வந்துட்டோம். சுற்றி பாருங்களேன், அந்த லைட்டிங்ஸ் வந்து அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக பண்ணியிருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருக்குது. இதை வந்து நான் பல தடவை பார்த்துருக்குறேன். என்னோட ஒரு பத்து வயசுலேருந்தே நான் பார்த்துருக்குறேன். அப்போ இருந்து இந்த பிரமிப்பு குறையவே இல்லை. இதில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் இன்றைக்கி சொல்கிறேன்.
இந்த பிருந்தாவன் கார்டனோட டெட் எண்டில் பார்த்தீங்கன்னா ராயல் ஆர்கிட் அவங்களோட ஒரு ஹோட்டல் இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். நான் சின்ன வயசுல இருந்தே இது என்ன பில்டிங் அப்படிங்கிறத ரொம்ப யோசிச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து ராயல் ஆர்கிட் ஹோட்டல். சினிமா ஷூட்டிங்ஸ்லாம் அந்த காலத்தில் இங்கே நிறையா நடக்கும்போது சினிமா ஸ்டார்ஸ் எல்லாமே இங்கே தங்குவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ முடிஞ்சால் நம்மளும் வந்து ஒரு நாள் இந்த இடத்துல இருந்து தங்கி ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வீடியோவை நம்ம கண்டிப்பாக மேக் பண்ணுவோம். இந்த ஹோட்டலை பாருங்களேன், இந்த பிருந்தாவன் கார்டன் லைட்டிங்க்கு ஏற்ற அளவுக்கு இருக்குது. இது வந்து ஒரு ஹெரிட்டேஜ் ஹோட்டல்லே சொல்லலாம், பல வருஷமாக இருக்கிற ஹோட்டல். அதுவும் வந்து இந்த பிருந்தாவன் கார்டனுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பியூட்டி அதுதான் வந்து டெட் எண்டில் இருக்குது. அப்படியே இந்த ராயல் ஆர்கிட் ஹோட்டல்லேருந்து அப்படியே கட் பண்ணோம்னா ஆப்போசிட்டில் தெரிகிறதான் பிரம்மாண்டமான கேஆர்எஸ் டேம். இந்த கேஆர்எஸ் டேமும் ஒரு பெரிய பிரம்மாண்டங்க. இந்த சைடு ராயல் ஆர்கிட் ஹோட்டல் எப்படி எண்டோ அதே மாதிரி தான் அந்த டெட் எண்டில் வந்து மியூசிக்கல் ஃபவுண்டைன் நடக்கும். மியூசிக்கல் ஃபவுண்டைன் டெய்லி நடக்கும். அதோட டைமிங்ஸ் வந்து டெய்லி ஏழு மணிக்கு நடக்கும். அது வந்து நான் வந்து உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி மழையும் காரணம், அதுக்கு மேலே கூட்டமும் ஜாஸ்தியாக இருக்கிறனால அந்த டெட் எண்ட் வரைக்கும் நம்ம போக முடியல. இப்போ நாங்கள் வந்து மழைக்காண்டி வந்து நேராக பாருங்களா, சின்ன சின்ன மண்டபம் மாதிரி இருக்கும். அந்த மண்டபத்துக்குள்ளே நாங்கள் இப்போ ஒதுங்க போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து பிருந்தாவன் கார்டனை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நைட்டில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து என்னால் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியுமான்னு தெரியல. பட் இருந்தாலும் பாருங்கள், ஓரளவு வந்து காட்டியிருக்கிறேன். இந்த பாத்துலாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ சென்டரில் வந்தால் நீங்கள் ஃபவுண்டைன்குள்ளே கூடி வரலாம். இந்த மாதிரி ஓரத்தில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாதை தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நல்லா க்ரீப்பர்ஸால் கவர் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற மரங்கள்லாம் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப பெரிய மரங்களாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாகவும் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து சீக்கிரமாக வெளியில் போகிறதுக்கு பார்க்கலாம்.
பிருந்தாவன் கார்டனை விட்டு நம்ம பார்க்கிங் வர்றதுக்குள்ளே செம ரெயினுங்க. நாங்கள்லாம் வந்து அப்படியே தப்பிச்சோம் முளைச்சோன்னு ஓடி வந்து காரில் ஏறி மட்டும் உட்காந்துட்டோம். காரை கூட வெளியில் எடுக்க முடியல. முன்னாடி இருக்கிற கார் கூட நமக்கு தெளிவாக தெரியல, அவ்வளோ ஃபோர்ஸாக மழை பெஞ்சிச்சுங்க. ஸோ இதோட நம்ம வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஆக்சுவலாக எண்டிங் வந்து நான் கரெக்டாக கொடுக்க முடியல, because of rain. ரெயினால் தான் நம்ம வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக இது பண்ண முடியல. நீங்களே பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி ஒரு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தத்தில் வந்து இந்த பெங்களூர் டு கூர்க் சீரியஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நீங்கள் வந்து ட்ரிப்பு போகும்போது இல்லை வேறு ஏதாவது பிளேசஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எப்போனாலும் எனக்கு கமெண்ட்டில் வந்து உங்களோட டவுட்ஸை கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் போட்டுட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ நம்ம வந்து இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப், உங்கள் ஃபாரிஸ். பை.